அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானுமே நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்கங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்ட கொஸ்டினே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நான் வந்து கமெண்ட்டில் சொல்கிறேன். மறுபடியும் நீங்கள் வந்து அதை பார்க்குறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டினே கேட்குறீங்க. ஸோ அது எல்லாத்துக்கும் நான் இன்றைக்கி வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஆன்சர் பண்ணியிருப்பேன். என்னால் நம்பவே முடியலை. கம்யூனிட்டி போஸ்ட்டில் Q and A section வந்து போட்டிருந்தேன் இல்லையா? ஸோ அத்தனை பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்பவும் ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரும் நான் இதில் முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன். போர் அடிக்காது, நீங்கள் வந்து வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல், ஓகேங்களா? நான் என்னையை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல என்னுடைய ஃபேமிலியை பற்றி நான் சொல்லிடுறேன். எங்கள் அம்மாவுக்கு சித்தூர் பக்கத்தில் இருக்கிற குப்பங்கிற ஊர். எங்கள் அம்மாவுக்கு வந்து ஆந்திரா. அம்மா வந்து உருது தமிழ் ரெண்டுமே பேசுவாங்க. ஆனால் அம்மா வந்து தமிழ் முஸ்லீம் தான். அம்மாவுக்கு வந்து சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதாவது ஒரு பதினாறு பதினேழு வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அம்மா கல்யாணம் பண்ணிட்டு அப்பா வந்து திருப்பதிக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அப்பானா அத்தா சொல்லுவோம். எங்கள் அத்தா கல்யாணம் பண்ணிட்டு அம்மாவை திருப்பதிக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அங்கே தான் நான் பிறந்தேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு அக்டோபர் இருபத்தொன்பதாம் தேதி. அதுக்கப்புறமா எனக்கு ஒரு தம்பி தங்கச்சி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பிறந்தாங்க. எங்கள் அம்மா வந்து தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, உருது இந்த நாலு லாங்குவேஜ் பேசுவாங்க. அத்தா வந்து மலையாளம் சேர்த்து அஞ்சு லாங்குவேஜாக பேசுவாங்க. எனக்கு வந்து தெலுங்கு நல்லாவே தெரியும், நல்லா படிப்பேன், ரீட் பண்ணுவேன், பேசுவேன். அதே மாதிரி ஹிந்தி வந்து பேசுகிறவங்க வந்து என்ன சொல்கிறாங்கங்கிறத புரிஞ்சுக்க முடியும், ரீட் பண்ணுவேன். ஆனால் ஃப்ளூவெண்ட்டாக ஹிந்தி வந்து பேச தெரியாது. திருப்பதியில் இருக்கும்போது என்ன ப்ராப்ளம்னா, அங்கே வந்து அரபிக் கிளாஸ் கிடையாது. அதாவது அரபிக் இருக்கும், ஆனால் ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் நம்ம நடந்து போய் ஓத வேண்டியதாக இருக்கும். ஆமாம், அது மட்டும் இல்லாமல் தமிழும் அங்கே கிடையாது ஸ்கூலில். ஸோ ஒன்லி ஹிந்தி, தெலுங்கு இந்த மாதிரி தான் ஸ்கூல் வந்து நாங்கள் படிக்கும்போது. வாங்க சொன்னால் கூட காது கேட்காதுன்னு வைங்களேன். அதனால் எங்கள் அத்தா பார்த்தாங்க, எப்படியும் நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து தமிழ் தெரியணும், குரான் ஓதணும். ஸோ அப்படிங்கிறனால அந்த ஒரே ஒரு காரணத்தால் மட்டும்தான் எங்கள் சொந்த வீடை வந்து நாங்கள் விற்றுட்டு எங்கள் அத்தாவோட சொந்த ஊரான, அதாவது திருநெல்வேலி மாவட்டமாக இருந்துச்சு, இப்போ வந்து தென்காசி மாவட்டமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ அங்கே வந்துட்டோம். அவ்வளோ பெரிய வீடை விற்றுட்டு அந்த அமௌண்ட்டு ஃபுல்லாகவே எங்கள் பாட்டி பேரில் வந்து போட்டுட்டோம். எங்கள் பாட்டி வந்து அந்த அமௌண்ட்டெல்லாம் என்ன பண்ணாங்கன்னு தெரியல, கடைசி வரைக்கும் அது என்ன செஞ்சாங்கன்னு தெரியல. அப்புறமா எங்கள் அத்தாவுக்கு வந்து அந்த அமௌண்ட்லேருந்து கொஞ்சம் கூட அவங்க வந்து கொடுக்கல. தென்காசி மாவட்டத்தில் பண்பொழிங்கிற ஊருக்கு வந்து நாங்கள் எல்லாருமே வந்து செட்டில் ஆயிட்டோம். திருப்பதியில் இருக்கிற வரைக்கும் லைஃப் வந்து நல்லாவே இருந்தது. நாங்கள் என்ன கேட்டாலும் எங்கள் அத்தா அம்மா வந்து வாங்கி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே நல்லாவே இருந்தது. ஆனால் தென்காசிக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய வந்து கஷ்டப்பட்டாச்சு. அப்புறமா தமிழ் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் வந்து என்னை சேர்த்து விட்டாங்க ஒரு ஸ்கூலில். ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ணியிருக்கேன். அவங்க பேசுகிறத பார்த்தா எனக்கு வந்து ஒன்றுமே புரியலை. ஆனால் லாங்குவேஜ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் லாங்குவேஜ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. வாழை போல என்னலை சொல்லலை, ஸோ அந்த மாதிரியான பாஷைகள் தான் அங்கே வந்து பேசுவாங்கன்னு வைங்களேன். அப்புறமா தமிழ் பேசுறதுக்கு வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டேன். இந்த அம்மிக்கல்னா என்னன்னு தெரியாது. அம்மியில் எடுத்து அரை அப்படிம்பாங்க, விளக்குமாறு எடுத்து பெருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த லாங்குவேஜ் வந்து பேஸ் எப்படி பேசுறதுன்னே எனக்கு தெரியல. அப்படியே முழிச்சுக்கிட்டே இருந்தேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கப்புறமா எப்படியோ நம்ம படிக்கணும் எழுதணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயம் மட்டும் மைண்டில் இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஒரு மூணு மாதம் டைம் எடுத்துக்கிட்டேன். மூணு மாதம் டைம் எடுத்ததுக்கப்புறமா தமிழ் வந்து நல்லா படிக்கிறதுக்கும் எழுதுறதுக்கும் நல்லாவே சரளமாகவே வந்துட்டு எனக்கு. ஃபஸ்ட்டு வந்து உயிரெழுத்து ஆனா ஆவணா இதெல்லாமே எப்படி எழுதணும்னு தெரியாது. முதல்ல முட்டை போட்டு அதுக்கப்புறம் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எழுதி படிச்சுக்கிட்டது தான் இந்த உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் எல்லாமே. அதுக்கப்புறமா அரபிக் கிளாஸ் வந்து சேர்த்து விட்டாங்க. தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது ஸ்கூலும் அரபிக் ரெண்டுமே ஒன்றா சேர்த்து விட்டாங்க. தேர்ட் ஸ்டாண்டர்ட் முடியும் போதே நான் வந்து பெரிய குரானே நான் வந்து தொடங்கிட்டேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து எனக்கு எல்லாமே மைண்டில் வச்சுட்டு எப்படியாவது கற்றுக்கணும்னு சொல்லிட்டு சூப்பராக தொடங்கியாச்சு. இந்த ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறமா என்னெல்லாம் அலப்பறை பண்ணேன்னு தெரியுமாங்க? அதெல்லாம் சொன்னால் அதெல்லாம் ஒரு பெரிய கதை. ஸோ அப்படிதான் ஒரு நாள் வந்து ஊரில் வந்து ஒரு ரோட்டோரமாக நடந்து போய்கிட்டு இருந்தேனா, ஸோ வந்து கண்ணில் வந்து ஒரு செடி மாட்டுச்சு. அது வந்து அதுக்கு பேர் வந்து ஆமணக்கு செடியாம். எனக்கு தெரியாது அது வந்து விஷச்செடின்னு சொல்லிட்டு. ஸோ அதை எடுத்து உடச்சி சாப்பிடும்போது வேர்க்கடலை எப்படி இருக்கும், வேர்க்கடலை முந்திரி பருப்பு அதே மாதிரியே இருந்துச்சு. ஓ நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் கொண்டு போய் அவ்வளோ பதுக்கி வச்சேன் நான். அந்த விதைகள் எல்லாமே வீட்டில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சி சாப்பிட்டேன். அதுக்கப்புறமா நான் சாப்பிடும்போது என் தம்பி பார்த்துட்டான். என் தம்பி பார்த்த உடனே, இரு நான் அம்மாட்ட சொல்லி கொடுக்குறேன், நீ என்ன சாப்பிட்ற எனக்கும் தா, நீ தரலன்னா நான் அம்மாட்ட சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னான். டேய் சொல்லாதடா நானும் தாரேன்னு சொல்லிட்டு என் தம்பிக்கும் கொடுத்தேன். அப்புறமா என் தங்கச்சிக்கும் கொடுத்தேன். அதை உடச்சி உடச்சி ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிட்டோன்னு வைங்களேன், ஒரு நாலாவது நாள் அஞ்சாவது நாள் இருக்கும். நானும் என் தம்பியும் அரபிக் கிளாஸ் ஓத போகிறோம். போகிற டைம்லேயே என் தம்பி வந்து சொல்கிறான், எனக்கு தலை சுற்றுது, எனக்கு வாமிட் வர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு வாமிட் எடுத்துட்டான். அதுக்கப்புறம் டே எனக்குமே அதே மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கும் ஒரே தலை சுத்தல், ஒரே வாமிட்டு. ஸோ என்ன பண்ணுறதுனே தெரில. அங்கே இருக்க பிள்ளைங்க எல்லாருமே வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டு எங்களை போ போக சொல்லிட்டாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா என் தங்கச்சி வந்து ஃபுல்லாக வாமிட் எடுத்து வச்சிருக்கா. அதுக்கப்புறமா எங்கள் அம்மா என்ன சாப்பிட்டீங்க சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு என்னை ஒரு நாலு அடி அடித்தாங்க. ரொம்ப அடிக்கலை, ஏன்னா நான் வேற வாமிட் எடுத்துக்கிட்டு இருக்கேன்னா, ஸோ அதனால் என்னை ஒரு நாலு அடி மட்டும் அடித்தாங்க. ஸோ நான் எங்கள் அம்மாட்ட எடுத்துகிட்டு வந்து காமிச்சேன், இதுதாம்மா சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மாவுக்கு கோவம் வருது, ஆனாலும் பொறுத்துக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தா நானே என் தம்பி என் தங்கச்சி மூணு பேரும் லைனாக வாமிட் எடுத்துக்கிட்டே இருக்கோம். எங்கள் அம்மாவுக்கு அதை பார்த்துக்கிட்டு ஒரே அழுகை, என்ன பண்ணுறதுனே தெரியாமல். எங்கள் அத்தா வந்து அப்போ தான் வந்து புதுசாக கடை வந்து மளிகை கடை வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஓப்பன் பண்ணி ஒரு நாலு நாள் கூட ஆகலை. ஸோ இந்த மாதிரின்னு உடனே ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்தாங்க. ஸோ அங்கே இருக்கவங்க எல்லாருமே திருநெல்வேலி ஜிஹெச்சுக்கு கொண்டு போங்க, ரொம்ப சீரியஸ் கேஸுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ திருநெல்வேலி ஜிஹெச்சுக்கு போனோம்னா எங்கள் ஊர்லேருந்து ஒரு மூணு மணி நேரம் ஆகும்னு வைங்களேன். ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லாரும் ரிலேஷன் எல்லாருமே வந்துட்டாங்க. வந்துட்டு அவசர அவசரமாக எங்களை எப்படியோ ஒரு வழியாக கூட்டு போய் சேர்த்துட்டாங்க. அங்கே போனால் டாக்டர்ஸ்லாம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு அவ்வளோ கொஸ்டின். ஸோ எனக்கு தெரியாது இது பாய்சன் சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறமா நான் ஆஸ்பத்திரியில் பட்ட பாடு இருக்கே அப்பா. ஃபஸ்ட்டு வந்து என் தங்கச்சி ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கிறனால அவளுக்கு தான் ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. மூக்கு வழியாக ஒரு டியூப்பை விட்டுட்டு வாய் வழியாக அதை எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா என் தம்பிக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் ஐயோ நம்மக்கிட்ட தான் வாராங்கன்னு சொல்லிட்டு நான் கத்துறேன் கதறேன், என்னை வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அங்கே இருக்க நர்ஸு பொம்பளைங்க நர்ஸு பிள்ளைங்க எல்லாருமே வந்து கையை பிடிச்சிட்டு இந்த மாதிரி வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அப்போ தான் நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன், உனக்கு இது நல்லா தேவை தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அது போலீஸ் கேஸ்லாம் ஆகி போலீஸ்லாம் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யார் கொடுத்தா உங்களுக்கு, உங்கள் அப்பா அம்மா கொடுத்தாங்களான்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் சொன்னேன், இல்லை நானே தான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரே ட்ரிப்ஸு, மருந்து, ஊசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு நாள் ஹாஸ்பிட்டல்லே போச்சு எங்கள் லைஃபு. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துட்டோம். உடம்பெல்லாம் சரியானதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போனால் அங்கே வந்து மிஸ்ஸு வந்து ஒரே திட்டு எங்களை, இனிமேல் எதுலேயும் கை வைக்கக்கூடாது, எதுவும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பசங்க எல்லாருமே எங்களை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, எதுக்கு இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் என்ன பண்ணேன், அன்னைக்கு தெரியாமல் வந்து இந்த கோவக்காய் பழம் இருக்கும் தெரியுமா, கோவக்காயில் பழுத்த பழம் இந்த ரெட்டு கலரில் இருக்கும் தெரியுமா, அது ஸ்கூல் வாசலில் இருந்துச்சு. சரி இன்டர்வெல்ல வந்து நான் போய் மறுபடியும் அதை வந்து பறித்து சாப்பிட்டதை வந்து ஒரு புள்ள பார்த்துட்டு போய் உடனே டீச்சர்கிட்ட சொல்லி கொடுத்துட்டா. உடனே டீச்சர் வந்து நீ அப்படி சாப்பிடுவியான்னு சொல்லிட்டு சரியான அறை அடினா அடி, சரியான அடி, தாறுமாறாக உளுந்தது. நல்லா அடி வாங்கிட்டு அதுக்கப்புறமா எதுலேயுமே கை வைக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஏன்னா ஊருக்கு வந்த புதுசில் எனக்கு எதுவுமே தெரியாது. ஸோ என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரியான ஒரு பெரிய விஷயம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா நியூஸ் பேப்பர்லலாம் அந்த விஷயம் வந்திருந்தது. ஸோ அது பார்க்கும்போது தான் எனக்கே தெரியும், ஸோ இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு. அப்புறமா அப்படியே எங்கள் லைஃப் போச்சு. எங்கள் அத்தா வந்து ஒரு நாலஞ்சு கடை மளிகை கடை வச்சாங்க. ஸோ வச்சு கொஞ்சம் மேனேஜ் பண்ண முடியல அவங்களால. அதுக்கப்புறமா நாங்கள் எல்லாருமே வீட்டிலேயே குடிசை தொழில்னு சொல்லிட்டு ஒன்று பண்ண ஆரம்பித்தோம். விடிய விடிய எப்படி சொல்கிறது, உழைப்பு தான். நான் வீட்டில் வேலை பார்க்குறேனோ இல்லையோ, ஸோ இந்த அட்டை, இந்த சீரகம், கடுகு, அப்புறமா அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் இது எல்லாமே பேக் பண்ணுறது. வீட்டில் இருக்க எல்லாருமே அவங்க பேக் பண்ணி தருவாங்க. நான் வந்து ஸ்டாப்லர் பின் போட்டு ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் அட்டைக்கிட்ட வந்து நான் அடித்து போடுவேன். அப்போம்லாம் நான் எயித்து ஸ்டாண்டர்ட் நைன்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சுக்கிட்டு இருப்பேன். வீட்டில் அந்த பிஸ்னஸ் வந்து ரஸ்னா, மோர், இந்த ஐட்டம்லாம் பேக் பண்ணுவாங்க. ஸோ இந்த பிஸ்னஸ் வந்து நல்லபடியாகவே போச்சு எங்களுக்கு. ஸோ எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நல்லபடியாக போச்சு. அதுக்கப்புறமா நான் டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே வீட்டில் எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வீட்டில் சொல்கிறாங்களோ இல்லையோ, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் ரொம்பவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, புள்ள பெரிய புள்ள ஆகிக்கிட்டு இருக்கு, சீக்கிரமாக கல்யாணம் பண்ணுங்க ஸோ அப்படிங்கிறது. ஸோ இவங்க இருக்காங்களே, நம்ம ஒரு விஷயம் நம்ம பண்ணணும்னு நினச்சா கூட பண்ண விட மாட்டாங்க. ஸோ அவங்களோட மனசையும் மாற்றிடுவாங்க போல். டென்த்து படிக்கும் போதே கல்யாணம் பண்ணி வச்சிருவேன் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன்னு சொன்னால் அப்போ நம்மளுக்கு எப்படி மண்டையில் வந்து படிப்பு ஏறும் சொல்லுங்கள்.
படிப்பு ஏறுமா, அந்த என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுவே எனக்கு வந்து ஒரு பெரிய டார்ச்சலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ லெவல்த் டுவெல்த்து முடிக்கலாம்னு சொல்லிட்டு லெவல்த் டுவெல்த்து ஒரு வழியாக முடிச்சாச்சு. அப்புறம் டுவெல்த்து முடிச்சுட்டு காலேஜ் படிக்கலான்னு பார்த்தா வீட்டில் வந்து வசதி கிடையாது படிக்க வைக்கிறதுக்கு. ஆனால் என் கூட படித்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஜாயின் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஆசை ஆசையாக இருக்கும். ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களையும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா நம்ம குடும்ப சூழ்நிலை அப்படி. ஸோ எப்படியோ கஷ்டப்பட்டு ஃபேமிலியை ஓரளவுக்கு ரன் பண்ணால் போதுங்கிற அளவுக்கு தான் அவங்களோட வந்து மைண்ட் செட் இருந்தது. சரி, நம்மளால் காலேஜ் போய் படிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கரஸ்பாண்டன்ஸில் வந்து பிஏ வந்து போட்டிருந்தேன். ஃபஸ்ட் இயர் வந்து அப்படியே போய்கிட்டு இருக்கும்போதே இந்த வீட்டில் வந்து மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க திடீர்னு. எப்படா பதினெட்டு வயசு முடியும், எப்படா நம்ம பிள்ளைய வந்து கல்யாணம் பண்ணி ஒரு இடத்துல சேர்க்கணும், பெற்றவங்களுக்குள்ள ஒரு கவலை, இப்போ பிள்ளைய வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மைண்ட் செட்டு. நான் படித்து பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லிட்டு எங்கள் அத்தாவுக்கு இந்த கனவுகள் எல்லாமே இருக்குது. ஆனால் அவங்களால அது முடியலை. எனக்குமே யாருமே ஹெல்ப் பண்ணலை. ஸோ அந்த டைமில் அவங்களோட முடிவுக்கு நான் எந்த ஒரு எதிர்ப்பும் சொல்லலை. சரி நீங்களே பார்த்துக்கோங்கன்னு சொல்லி நான் விட்டுட்டேன். ஆனால் எனக்கு நிறைய கனவு ஆசை எல்லாமே இருந்தது. கல்யாணம்னு ஒரு பேச்சு எடுக்கும்போது வந்து அது எல்லாமே சுக்குநூறாக போயிடுச்சு. நான் கரஸ்பாண்டன்ஸில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே வந்து அதே ஸ்கூலில் வந்து சார் வந்து கூப்பிட்டாங்க, பிள்ளைங்களுக்கு வந்து பாடம் எடுங்க, சும்மா தானே இருக்கிறீங்க, வந்து சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு நான் நான் படித்த ஸ்கூல்லே நான் வந்து போனேன் வேலை பார்க்க. அதே ஸ்கூலில் தான் என்னோடய ஹஸ்பண்டும் படிச்சுட்டு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கும் அப்போ தான் தெரியும். ஏன்னா எங்கள் மாமியார் வந்து நான் ஸ்கூலில் பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கேன், அப்போ தான் திடீர்னு வந்து என்னை அங்கே வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அங்கே தான் வந்து முத முதல்ல பொண்ணு பார்க்க வந்தாங்க. பொண்ணு பார்க்க தான் ஆக்சுவலாக வந்திருக்காங்க. வேற ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டு அவங்க வந்து என்கிட்ட பேசினாங்க. எனக்கு தெரியாது இவங்களோட அம்மா தான் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு. பசங்க அங்கே இருந்தாங்க இல்லையா, ஸோ அந்த குட்டி பசங்களில் ஒரு ரெண்டு பேர் சொன்னாங்க இவங்களோட அம்மா தான் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தூக்கி வாரி போட்டுடுச்சு, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் மாமியார் வந்து தற்செயலாக என்னை வந்து பொண்ணு பார்க்க வரும்போது என்கிட்ட கேட்ட ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து சார் இருக்காங்களா அப்படின்னு, அதாவது பிரின்சிபல் சார் இருக்காங்களா, நான் வந்து அவங்கள பார்க்கணும் அப்படின்ட்டு. நான் இருந்த டென்ஷனில் வந்து நான் அவங்கள கத்தி விட்டுட்டேன். ஆக்சுவலாக பசங்க வந்து சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தாங்களா, ஸோ அதனால் அந்த டென்ஷனில் கத்தி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வீட்டில் போய் சொல்லி கொடுத்துருவாங்களோ அப்படின்னு நினச்சிட்டேன். அதுக்கப்புறமா எங்கள் மாமியாருக்கு வந்து என்னை ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. ஸோ எங்கள் மாமியார் பிடிச்சிட்டு உடனே வந்து என்கேஜ்மெண்ட் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கேஜ்மெண்ட்லாம் பண்ணிட்டாங்க. கூட்டம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு கூட்டம், இரநூறு முந்நூறு பேர் வந்துட்டாங்க அந்த என்கேஜ்மெண்ட்டுக்கே. ஏன்னா எங்கள் மாமியாரோட சொந்தம் வந்து நிறைய பேர். அப்புறமா என்கேஜ்மெண்ட் அன்னைக்கு தான் என்னோட ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட ஃபர்ஸ்ட் டைம் ஃபோனில் பேசினார். அவர் வந்து இங்கே சென்னையில் வந்து மோஸ்கில் வந்து ஷிப்பிங் கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ தான் வந்து என் ஹஸ்பண்டோட அண்ணா ஒய்ஃப் வந்து நீ பேசு பேசுன்னு சொல்லிட்டு என்கிட்ட ஃபோனை வேற கொடுத்துட்டாங்க. என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட நான் சலாம் சொல்லிட்டு பேசுகிறேன். அவங்க வந்து என்னை செம்ம கலாய் கலாய்ச்சி விட்டுட்டாங்க. ஃபர்ஸ்ட் டே அன்னைக்கே செம்ம கலாய் கலாய்ச்சி விட்டுட்டாங்க. என் ஹஸ்பண்டுக்கு வந்து நிறைய பொண்ணுங்க பார்த்தாங்க போல்.
எங்கள் மாமியார் வந்து ஒன்றுனா வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு கடைசியாக இந்த பிள்ளை தான் உனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சொல்லியிருந்தாங்க. அப்புறமா ஹஸ்பண்ட் வந்து என்னுடைய ஃபோட்டோ வந்து பார்த்துருந்தாங்க போல். என்கிட்ட நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது வந்து ஒரு ஃபோட்டோ நான் எடுத்திருந்தேன். ஸோ அந்த ஃபோட்டோ தான் நான் கொடுத்துருந்தேன். அவங்களுக்கு பார்த்துட்டு ஓகே சொல்லிட்டாங்க. என்கேஜ்மெண்ட் ஒரு வழியாக முடிஞ்சிச்சு. முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து ஒரு மூணு மாதத்துலேயே வந்து டக்கு டக்குன்னு மூணே மாதம்தான், அதுக்குள்ளே சரி கல்யாணம் வச்சிடலாம்னு சொல்லிட்டு டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த மூணு மாதம் பீரியடில் தான் என்னுடைய ஹஸ்பண்டை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டது, என்னைய பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிட்டது. ஸோ என்னுடைய படிப்பு விஷயமா நான் அவங்கக்கிட்ட பேசும்போது அவங்க ஓகே எனக்கு தெரியாது, நீ படிச்சுக்கிட்டு இருக்க, கரஸ்பாண்டன்ஸில் படிக்கிறேன்னு எனக்கு யாருமே சொல்லலை, நீ டுவெல்த்து தான் முடிச்சிருக்க அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க அப்படின்னாங்க. ஸோ நான் தான் அவங்கக்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி இப்படி தாங்க நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படி. அப்போ என் ஹஸ்பண்ட் வந்து ஒரே வார்த்தை தான், நீ படி, என் எவ்வளோ வேணாலும் நீ படிமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பாடா அப்படி அப்போ தான் எனக்கு நிம்மதியே வந்தது. என் ஹஸ்பண்ட் கிட்ட நான் பேசும்போது தான் எனக்கே தெரியும் அவங்களும் அதே ஸ்கூலில் படிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அவங்க டென்த்து படிக்கும்போது ஸ்கூல் ஃபஸ்ட் எடுத்தேன்னு சொல்லியிருந்தாங்க, மேக்ஸில் சென்டம் சொல்லியிருந்தாங்க. அதை கேட்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்படா பதினெட்டு வயசு முடியும், சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு உடனே உடனே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. எனக்கு எதுவுமே தெரியாது, ரொம்ப சின்ன பிள்ளை இல்லையா. ஸோ எனக்கு ஃபுல்லாகவே மைண்டில் இருந்தது படிக்கணும், வேலைக்கு போகணும், அத்தா அம்மாவை நல்லா வச்சு பார்த்துக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் என் மைண்டில் இருந்தது. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்ததுங்கிறத வந்து நான் பார்ட் டூ பிளாக்ல நான் சொல்கிறேன். நிறைய பேர் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கீங்க, அதுக்குமே நான் வந்து பார்ட் டூ பிளாக்ல வந்து நான் ஆன்சர் பண்ணுறேன். நான் இந்த பிளாக்லேயே எல்லாத்தையும் சொல்லி முடிக்கலாம் தான் நினச்சேன், ஆனால் கொஞ்சம் லென்த்தியாக போய்கிட்டு இருக்கு. இன்னும் நிறைய பேர் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க, ஒரே வீட்டில் எப்படி அக்கா தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, அப்புறமா உங்களோட யூடியூப் ஜேர்னி பற்றி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க இல்லையா. ஸோ அது எல்லாத்துக்குமே நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் பிளாக் வந்து இன்னும் கூடிய சீக்கிரத்திலே நான் போட ட்ரை பண்ணுறேன். ஸோ ஒரு சில பேர் கேட்டிருந்த கொஸ்டின்ஸ்க்குலாம் இதிலே நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஆன்சர் பண்ணியிருப்பேன். வீடியோ எப்படி இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சாங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து வேறு ஏதாவது நீங்கள் கொஸ்டின் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, நான் நெக்ஸ்ட் பிளாக்ல வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான பிளாக்ல பார்க்கலாங்க.